Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்றைக்கு ஹோட்டலிருந்து ரெடியாகி வந்து எங்கே நிற்கிறோம்டா விருந்தொன்று கொடுக்க போயினோம். அதாவது கல்யாண வீட்டுக்கு வந்தாக்கள் அடுத்த நாள் போகிறதுக்கு முன்னம் ஒரு அதாவது எங்களோட ஃபேமிலிக்கு மட்டும் மாப்பிள்ளை பகுதி கொஞ்சம் பேர், பொம்பளை பகுதி கொஞ்சம் பேர் சேர்ந்து ஒரு ஹோல் எடுத்து சாப்பிடலாம் ஆர்டர் பண்ணி இங்கே வச்சு சாப்பாடு கொடுத்துட்டு எங்களை பயணம் அனுப்ப போயினோம். அதுக்காக தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி எங்களோட ஃபேமிலியோட நாங்கள் ஒரு சின்ன ஒரு ஃபன்னும் என்ஜாயும் பண்ணி, ஏண்டா நேற்று கல்யாண வீட்டில் ஒருத்தரோடையும் வடிவாக கதைக்க கிடைக்கல, எல்லோரும் பிஸியாக இருந்தவ. இந்த இடத்துல தான் வடிவாக கதைச்சி சிரித்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ண போகிறோம். மேலோட்டமாக இந்த இடத்தை சுற்றி காட்டுறேன்னு பாருங்க.
ரெண்டு பக்கமும் வாங்கல் மாதிரி நீட்டாக அடுக்கி கதிரியெல்லாம் வச்சிருந்தவ, இருந்து சாப்பிட்றதுக்குரிய வசதியை அரேஞ்ச் பண்ணியிருந்தவ. நாங்கள்லாம் முதலாவதாக அந்த இடத்துக்கு போனாங்க. பிறகு பிறகு எங்களோட குடும்பத்தார் எல்லாரும் வர வழி கட்டினோம். மத்தியான சாப்பாட்டுக்கு என்னென்னலாம் ஆயத்தப்படுத்தி இருந்த வேண்டாம், ஃப்ரைட் ரைஸ், வெங்காய சம்பல், முட்டை தொக்கு, ஆட்டிறைச்சி கறி, கோழிக்கறி, கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, அதோட மரக்கறி சாப்பிட்றாக்களுக்கு கத்திரிக்காய் பொரிச்ச குழம்பும் இன்னொரு கறியும் இருந்தது. எனக்கு தெரியலை, நான் மச்சன் சாப்பிட்டபடியே அதை நான் பார்க்கல என்ன கறி என்று. நல்ல அருமையான உணவு. கல்யாண வீடு முடிஞ்சு நாலாஞ்சடங்கு எப்படி செய்வினமோ அப்படித்தான் இந்த உணவெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தவே. அதால் நாலாஞ்சடங்கு என்னுடைய மச்சாள்ட கல்யாண விட்டு நாலாஞ்சடங்காயே நான் நினைச்ச அந்த இடத்துல சந்தோஷமாக சாப்பிட்டு நான் சாப்பிட்டு முடிய எல்லாரும் ஒவ்வொருக்கு ஒவ்வொரு தரா கல்யாண வீட்டில் என்னெல்லாம் நடந்ததோ அதை பற்றியெல்லாம் கதைச்சு சந்தோஷப்பட்டு நாங்கள் அவ்வளவு ஞாபகங்களை பகிர்ந்து கொண்ட நாங்கள். சொந்தங்களோட ஞாபகமாக புகைப்படம் எல்லாம் எடுத்து மணமகனுக்கும் மணமகளுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி பிரியாவிட பெற்று வழிகிட்டுட்டோம்.
சாப்பிட்டுட்டு மோகன் மாமா விட்ட போய் கொண்டிருக்கிறோம். மோகன் மாமா விட்ட போய் வளமையானதான் செய்ய போகிறோம், ரெஸ்ட் எடுக்க போகிறோம். பிறகு என்னெல்லாம் செய்ய போகிறோம்ன்றதையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம்.